Praise the Lord. இந்த பிப்ரவரி மாதத்தில் 5ஆம் தேதியாகிய இந்த புதன்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற தேவனுடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் அப்போஸ்தலர்களுடைய நடபடிகள் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம். Acts of the Apostles chapter 3 verse 16. அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்கள் எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான இந்த வார்த்தைக்கா இந்த காலை வேளையில நம்ம தேவனை ஸ்தோத்திரிக்கலாமா? இந்த 3ஆம் அதிகாரத்துல அருமையான அப்போஸ்தலனாகிய பேதுரு சீஷர்கள் எல்லாம் இந்த அதிகாரத்தில் நம்ம வாசிக்கும் போது பரிசுத்த ஆவியினால நிரப்பப்பட்டவர்களாக அவர்கள் என்ன செய்கிறாங்க, இந்த ரெண்டு பேரும் தேவனுடைய ஆலயத்துக்கு அவர்கள் போகிறார்கள். தேவனுடைய ஆலயத்துக்கு போகும்போது அந்த ஆலயத்துக்கு வெளியில பிச்சை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சப்பானியான ஒரு மனுஷன், ஒரு கிரிப்பிள்டு மேன், ஒரு லேம் மேன் அங்கே பிச்சை கேட்டுக்கொண்டிருந்தான். வசனம் சொல்லுகிறது, அவன் தாயின் வயிற்றிலிருந்து வந்ததிலிருந்தே அவன் சப்பானியாகத்தான் இருக்கிறான். அப்போ அவன் இவங்க கிட்ட ஏதாவது காசு கொடுப்பாங்கன்னு சொல்லி அவன் அப்படியாய் பிச்சை கேட்கும்போது இந்த பேதுருவும் யோவானும் அவரை பார்த்து என்ன சொல்றாங்க, வெள்ளியும் பொண்ணும் எங்ககிட்ட இல்லை, ஆனால் எங்ககிட்ட இருக்கிறத நான் உனக்கு தருகிறேன். நசரேயனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே நீ எழுந்து நட அப்படின்னு சொல்லி அவனுடைய வலது கையினால் அவனை பிடித்து தூக்கி விட்டான். உடனே அவனுடைய கால்களும் கரடுகளும் பலன் கொண்டது. அவன் குதித்து எழுந்து நின்று நடந்து குதித்து தேவனை துதித்து கொண்டு அவர்களுடனே கூட தேவாலயத்துக்குள் பிரவேசித்தான். அவன் நடக்கிறதையும் தேவனை துதிக்கிறதையும் ஜனங்கள் எல்லாரும் கண்டு தேவாலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். அப்போ ஜனங்க எல்லாரும் பிரமிக்கத்தக்கதான ஒரு அற்புதம். தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த ஒரு மனுஷன். அவங்க எப்பவுமே ஒருவேளை அந்த மனுஷன் வந்து ஒரு ரொட்டீன் நார்மலா பார்த்துருக்க கூடும். இவனா எழும்பிட்டான், இவனா இப்படி குதிக்கிறான், ஆண்டவருடைய ஆலயத்துல துதிக்கிறத பார்த்த உடனே அவங்களுக்கு ஒரே ஆச்சரியம். அப்போஸ்தலனாகிய பேதுருவும் யோவானும் இந்த அற்புதத்தை தேவனுடைய நாமத்தினாலே செய்கிறதை நம்ம பார்க்கிறோம். அப்போ அங்க எல்லாம் ஒரு பெரிய கூட்டம் கூடிட்டாங்க. அப்போ பாருங்க, 11th வேர்ஸ்ல குணமாக்கப்பட்ட சப்பானி பேதுருவையும் யோவானையும் பற்றி கொண்டிருக்கையில் ஜனங்கள் எல்லாரும் பிரமித்து சாலமோன் மண்டபம் என்னப்பட்ட மண்டபத்தில் அவர்களிடத்தில் ஓடி வந்தார்கள். அப்ப எல்லா ஜனங்களும் அந்த இடத்துல கூடி அவர்கள் வருகிறார்கள். பேதுரு அதை கண்டு, ஜனங்களை நோக்கி அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பேதுரு யூஸ் பண்ணுகிறார். எல்லா ஜனங்களும் கூட்டமாக வந்துட்டாங்க. ஒரு சின்ன மேஜிக் ஷோ நடந்தால் எல்லாம் கூட்டமாக இருப்பாங்களே, அந்த மாதிரி இந்த மனிதனை பார்க்கும்படி எல்லாரும் அப்படி கூட்டமாக வந்துட்டாங்க. உடனே பேதுரு என்ன செய்தாராம்? அவர்களை பார்த்து அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். இஸ்ரவேலரே, இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்படுகிறது என்ன? நாங்கள் எங்கள் சுய சக்தியினாலாவது எங்கள் சுய பக்தியினாலாவது இவனை நடக்க பண்ணினோம் என்று நீங்கள் எங்களை நோக்கி பார்க்கிறது என்ன? ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு என்பவர்களுடைய தேவனாகிய தம்முடைய பிதாக்களின் தேவன் தம்முடைய பிள்ளையாகிய இயேசுவை மகிமைப்படுத்தினார். அவரை நீங்கள் ஒப்பு கொடுத்தீர்கள். பிலாத்து அவரை விடுதலையாக்க தீர்மானித்த போது அவனுக்கு முன்பாக அவரை மறுதலித்தீர்கள். பரிசுத்தமும் நீதியும் உள்ளவரை நீங்கள் மறுதலித்து கொலை பாதகனை உங்களுக்காக விடுதலை பண்ண வேண்டும் என்று கேட்டு ஜீவாதிபதியை கொலை செய்தீர்கள். அவரை தேவன் மரித்தோரிலிருந்து எழுப்பினார். அதற்கு நாங்கள் சாட்சிகளாயிருக்கிறோம். ஆமென். அழகா அப்படியே சுவிசேஷத்தை அந்த இடத்துல அவங்க பிரசங்கம் பண்றாங்க. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உயிரோடு எழும்பி கொஞ்ச நாட்கள் தான் ஆயிருக்குது. கிட்டத்தட்ட 40 நாள்ல அவருடைய அபிஷேகத்தை அவங்க பெறாங்க. ஆண்டவர் அந்த காரியங்களை செய்றார். ஒரு 2 மாசத்துக்குள்ள பாருங்க, பேதுரு அன்னைக்கு பயந்து நடுங்கின பேதுரு, அன்னைக்கு பேதுரு என்ன செய்தார்? இயேசுவை யாருன்னே தெரியாதுன்னு சொன்னவர் இல்ல, அவர் இன்னைக்கு என்ன சொல்றாரு? அந்த ஜீவாதிபதியை நீங்க தான் கொலை செய்தீங்க அப்படின்னு அவ்வளோ பலத்தோடு வல்லமையோடு கூட தைரியமா அந்த அபிஷேகம் வரும்போது பிரியமானவர்களை அப்படியே நம்மெல்லாம் ஒரு ரொம்ப ஒரு டிமிட் பர்சனை கூட அது என்ன பண்ணுது, அந்த அனாயிண்டிங் வந்து அப்படி சேஞ்ச் பண்ணுறதை பார்க்குறோம். அல்லேலூயா. அப்படியாக அந்த இடத்துல அவர் பிரசங்கம் பண்ணுகிறார். நீங்கள் என்ன செய்றீங்க? கொலை செய்தீங்களே, நாங்கள் தான் அதுக்கெல்லாம் சாட்சியாக இருக்கிறோமே அப்படின்னு அவர் சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். ஆமென். அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. அவங்க என்ன கிளியரா சொல்றாங்க, இது எங்களால உண்டானது அல்ல, எங்களுக்கெல்லாம் அந்த சக்தி கிடையாது, நாங்கள் ரொம்ப காட்லியா இருக்கிறோம், அதனால ஒண்ணுமே கிடையாது. இது இயேசு கிறிஸ்துவினால உண்டானது. அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது. இயேசுவின் நாமம்தான் இவனை பலப்படுத்தினது. அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்க எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. இயேசு கிறிஸ்துவின் மேல இருக்கிற விசுவாசம் நமக்கு சர்வ அங்கத்திலும் சுகத்தை பெற்று கொடுக்க முடியும். ஆமென். பிரியமானவர்களே, இந்த வசனத்தை நீங்க ஆழமா தியானிச்சு பாருங்க. உங்களுடைய சரீரத்துல ஏதாவது வியாதி இருக்கா? ஆவியில சோர்வு காணப்படுகிறதா? உங்களுடைய சர்வ அங்கத்திலையும் சுகத்தை யாரால கொடுக்க முடியும்? இயேசு கிறிஸ்துவால கொடுக்க முடியும். இயேசு கிறிஸ்துவினுடைய நாமத்தின் மேல் நீங்கள் விசுவாசம் வைத்தால் உங்களுடைய கால்கள் கரடுகள் பலன் கொள்ளும். பழுதாய் போன ஒவ்வொரு அவயவங்களும் பலன் கொள்ளும். ஆமேன். சர்வ அங்கத்திலும் சுகம், அ பர்ஃபெக்ட் சவுண்ட்னஸ். நம்முடைய சரீரம் முழுவதிலையும் ஒரு சுகம். ஆண்டவரே, எனக்கு ஒரு சுகம் வேணும் ஆண்டவரே. எத்தனையோ நாளா எனக்கு இந்த வலி இருக்குது, இந்த வேதனை இருக்குது, இந்த பர்டிகுலர் இதுல ஒரு இம்பேலன்ஸ் இருக்குது, கொலஸ்ட்ரால்ல ஒரு பிரச்சனை இருக்குது ஆண்டவரே, சுகர் கண்ட்ரோலா வரமாட்டேங்குது, ப்ரெஷர்ல ஒரு கண்ட்ரோல் வரமாட்டேங்குது, மைக்ரைன் வருது, என்னென்ன காரியங்கள் இருக்குது பிரியமானவர்களே. இல்லை யூட்ரஸ் சம்மந்தமான காரியங்களா, இல்லை கட்டிகளா, எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு நம்ம தியானித்தோமே இந்த பகுதியில கை வச்சு நீங்க ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, அன்னைக்கு இயேசுவின் நாமத்துல ஒரு சுகம் கடந்து வந்தது போல நான் இந்த இயேசுவின் நாமத்தை நான் விசுவாசிக்கிறேன். என்னுடைய சர்வ அங்கத்திலும் ஒரு சுகம் கடந்து வரட்டும் என்று சொல்லி அப்படியே நீங்க தேவனை விசுவாசித்து இந்த வசனத்தை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க பிரியமானவர்களே. இந்த வசனத்தை நம்ம இப்போ கேட்கும் போதே நீங்க ரிசீவ் பண்ணுங்க. உங்களுடைய குடும்பத்துல யாருக்காவது வியாதி இருந்துச்சுன்னா நீங்க ரிசீவ் பண்ணுங்க. அவருடைய ஹார்ட்ல ஃபெயிலியர்னு சொல்றாங்களா, கிட்னி ஃபெயிலியரா இருக்குதுன்னு சொல்றாங்களா, லங்ஸ் ஃபெயில் ஆகுதுன்னு சொல்றாங்களா, லிவர்ல பிரச்சனைன்னு சொல்றாங்களா, பிளட் செல்ஸ்ல பிரச்சனைன்னு சொல்றாங்களா, எந்த உடல் உறுப்புல பிரச்சனை இருக்குது? இந்த இடத்துல நம்ம வாசிக்க கேட்டோமே, இயேசு கிறிஸ்துவை பற்றும் விசுவாசத்தினாலே இந்த சர்வாங்க சுகம் அவனுக்கு கிடைத்தது. இந்த சர்வாங்க சுகத்தை ஆண்டவரே அப்பா நான் பெற்றுக்கொள்கிறேன், நான் உங்களை விசுவாசிக்கிறேன் ஆண்டவரே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேல விசுவாசத்தை வைக்கிறேன். என்ன டாக்டர்ஸ் மேல இல்லப்பா, மருந்து இல்லை, மாத்திரை இல்லப்பா, நான் உங்க மேல விசுவாசம் வைக்கிறேன் ஆண்டவரே. டாக்டர்ஸ் என்ன வேணா சொல்லலாம், நீங்க லைஃப் லாங் இந்த மெடிசன்ல இருக்கணும், லைஃப் லாங்கா நீங்க இந்த ட்ரீட்மெண்ட்ல இருக்கணும் அப்படின்லாம் சொல்லலாம் பிரியமானவர்களே. ஆண்டவர் எல்லாவற்றையும் மாற்றி போட வல்லமையுள்ள தேவன். ஆமேன். விசுவாசிக்கிறீங்களா? ஆண்டவர் உங்களை சுகப்படுத்த முடியும்னு விசுவாசிக்கிறீங்களா? எங்களுடைய லைஃப்ல கூட எங்களுடைய ரெண்டாவது மகள் ஹோசனாவுக்கு அவள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, 3 year ஓல்டா இருக்கும்போது அவளுக்கு ஒரு பிரச்சனையை குறித்து ஆண்டவர் அந்த டாக்டர்ஸ் சொன்னாங்க, லைஃப் லாங் அவள் அந்த ஸ்டெராய்டில் இருக்கணும் அப்படின்னு. அவள் எல்லா நாளும் அந்த ஸ்டெராய்டு எடுக்க வேண்டியது இருந்துச்சு. ஆனால் ஒரு நாள் நாங்கள் அவகிட்ட சொன்னோம், அந்த எமர்ஜென்சி வார்டில் அவள் அட்மிட் ஆகி இருந்த பொழுது, ரொம்ப சின்ன பிள்ளை, அப்போ சொன்னா எனக்கு இது ரொம்ப வலிக்குது. அப்போ நாங்கள் சொன்னோம், மம்மி டேடி உனக்காக ஜெபம் பண்ணிட்டோம், நீ வந்து ஜீசஸ் கிட்ட நீ ஜெபம் பண்ணு, ஏசப்பா ஹீல் பண்ணுங்க லார்ட், நான் உங்களுக்கு சர்வ் பண்ணுவேன் ஏசப்பா, I will serve you Lord, நான் உங்களை சேவை, உங்களுக்காக நான் ஊழியம் செய்வேன் அப்படின்னு நீ பொருத்தனை பண்ணி நீ ஆண்டவர்கிட்ட சொல்லுன்னு சொன்னோம். அவள் அதை சொன்னா பிரியமானவர்களை, ஒரு இன்னசென்ட்டாக அவள் ப்ரே பண்ணா. ஆனால் உண்மையாக சொல்கிறேன், அவனுடைய பெரிய கிருபை, கர்த்தர் அந்த கம்ப்ளீட் மெடிக்கேஷன்லேருந்து அவளுக்கு ஒரு ரிலீஸை கொடுத்தாங்க. இன்னைக்கு அவளை கர்த்தர் சுகத்தோடு வைத்திருக்கிறார், சாட்சியாய் வைத்திருக்கிறார். அடிக்கடி அவளுக்கு அதை ஞாபகப்படுத்துவோம். இப்போ அவள் டீனேஜராக இருக்கிறா, ஒரு 18 இயர் ஓல்டாக இருக்கிறா. ஆனால் கூட அவளுக்கு அடிக்கடி இதை ஞாபகப்படுத்தி, இதை நீ ஆண்டவர்கிட்ட சொன்ன, நீ you made a vow to Jesus, நீ ஆண்டவருக்கு சர்வ் பண்ணணும். அதுதான் ஆண்டவர் கொடுக்கிற சுகம், சர்வாங்க சுகம். டாக்டர்ஸ் சொல்லலாம் லைஃப் லாங் இது நடக்கும், இது ஏன் வந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது, ஆனால் லைஃப் லாங்காக இந்த மெடிசனில் தான் நீங்கள் இருக்கணும், இந்த ட்ரீட்மெண்ட் தான் உங்களுக்கு, வேற வழியே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இயேசு கிறிஸ்து நினைத்தால் அவர் மேலே நம்ம விசுவாசத்தை நாம் வைக்கும் பொழுது அங்கே சர்வ அங்கத்திலும் ஒரு சுகம் உண்டாகும். ஆமேன். இதை அப்படியே ரிசீவ் பண்ணுங்க. நம்ம ஜெபம் பண்ணுவோம். ஆண்டவர் நிச்சயமா கர்த்தர் உங்களுக்கு பரிபூர்ண சுகத்தை கொடுப்பார். அப்போஸ்தலர் 3ஆம் அதிகாரம் 16வது வசனம், அவருடைய நாமத்தை பற்றும் விசுவாசத்தினாலே அவருடைய நாமமே நீங்கள் பார்த்து அறிந்திருக்கிற இவனை பலப்படுத்தினது, அவரால் உண்டாகிய விசுவாசமே உங்க எல்லாருக்கும் முன்பாக இந்த சர்வாங்க சுகத்தை இவனுக்கு கொடுத்தது. கர்த்தர் கொடுத்த அருமையான வார்த்தைக்காய் தேவனுக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?